Hello friends, welcome to Anni's vlogs. இந்த vlogல நம்ம என்ன கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kandha sashti day 2 அன்னைக்கு நான் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணேன் அப்படின்றது கவர் ஆகிருக்கு. வியாழக்கிழமை அப்படின்றதுனால லக்ஷ்மி குபேரர் பூஜையும் பண்ணியிருக்கேன், அதுவும் இந்த vlogல கவர் ஆகிருக்கு. இந்த vlog வந்து மினி vlog-ஆக ஷார்ட்ஸ்லேயும் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். 9 வாரம் கண்டினியூஸாக வந்து வியாழக்கிழமைகளில் லக்ஷ்மி குபேரர் பூஜை பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். நான் வந்து அதை வந்து உங்களுக்கு என்ஷூர் பண்ணி அக்கௌண்டபுளாக வந்து வீடியோ போடுறேன். உங்களுக்கும் இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு நீங்கள் செஞ்ச பூஜைகளையும் தெரியப்படுத்துங்க. இப்போது நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கந்தபுராணம் எபிசோட் 2 வந்து பார்க்க போகிறோம். நேற்று என்ன பார்த்துருந்தோம், 3 அசுரர்கள் வந்து பிறந்தாங்க, அவங்க கூட சேர்ந்து 2 லட்சம் அசுரர்களும் வந்து பிறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா? தாரகாசுரன், சிங்கமுகன், சூரபத்மன் இவங்க 3 பேரும் வந்து பிறந்திருப்பாங்க. இது கூடவே சேர்த்து 4வதாக இவங்களுக்கு ஒரு தங்கையும் வந்து பிறந்திருப்பாங்க. அவங்க பேர் வந்து அஜாமுகி. அஜாமுகி அப்படின்றவங்க ஆடு முகம் கொண்ட ஒரு அரக்கியாக இருப்பாங்க. ஸோ இவங்க 4 பேர் வந்து இதில் மெயின் கேரக்டர்ஸ். இதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த கதையில் இன்றைக்கி கதையில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த ஒரு இன்சிடெண்ட் வந்து முருகன் பிறப்புக்கு காரணமாக இருந்துச்சு. இந்த அசுரர்கள் நிறைய கொடுமைகள் பண்ணாங்க. ஆனால் குறிப்பிட்ட ஒரு இன்சிடெண்ட்னால தான் சிவபெருமான் டென்ஷன் ஆகி அவர் வந்து நம்மளோட கார்த்திகேயனை பிறக்க வச்சிருப்பார். சரிங்களா? அப்போது அந்த இன்சிடெண்ட் என்ன அப்படின்றத நம்ம இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த எபிசோட் கேட்க ரெடியாக இருக்கீங்களா? நம்ம போகலாம் கதைக்குள்ளே. இப்போது நேற்று என்ன பார்த்துருந்தோம் நம்ம கடைசியாக வந்து சுக்கராச்சாரியார் என்ன பண்ணுறாரு, நீங்கள் போய் அந்த 1008 அண்டங்களையும் உங்களோட கைவசம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 அசுரர்களையும் தூண்டி விட்டு அனுப்பி விடுறாரு இல்லையா? அவங்க இந்த மாதிரி கவர் பண்ணும்போது மொத மொத வடக்கு திசையை சூஸ் பண்ணுறாங்க. வடக்கு திசை யாருக்குரியதுன்னா குபேரனுக்குரியது. இந்த இடத்துல நான் ஒன்று சொல்லிக்கிறேன், குபேரனோட கதையை உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா என்னோட தீபாவளி விலாகு லக்ஷ்மி குபேர பூஜை நான் பண்ணியிருப்பேன். அதில் குபேரரோட வரலாறு ஃபுல்லுமே நான் கவர் பண்ணியிருக்கேன். போய் அதையும் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம கதையை கண்டினியூ பண்ணலாம். ஸோ வடக்கு திசை குபேரனோட திசை. அந்த வடக்கு வந்து கைப்பற்றணும் அப்படின்றதுக்காக போகிறாங்க. இப்போது குபேரனோட அழகாபுரி அப்படின்ற நகரத்துக்கு போகிறாங்க. அந்த நகரத்தை வந்து இவங்க தாக்கி அழிச்சிருவாங்களோ அப்படின்னு பயந்து இங்கே இருக்கிற செல்வ வளங்கள் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கே கொடுத்துட்றேன் அப்படின்னு ஃபஸ்ட்டே வந்து குபேரர் வந்து சரண்டர் ஆகிடுறாரு. ஆனால் வந்து அவர் சரண்டர் ஆனது அவங்களுக்கெல்லாம் பிடிக்கல. அதனால் வந்து அவங்க கண்ணாபின்னான்னு அந்த நகரத்தை வந்து டிஸ்ட்ராய் பண்ணிடுறாங்க. அழிச்சிட்டு அவங்க செல்வத்தெல்லாம் கொள்ளடிச்சிட்டு போயிடுறாங்க. அடுத்தது வடகிழக்கு திசைக்கு போகிறாங்க. வடகிழக்கு திசை அப்படின்றது யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈசானன் அப்படின்றவரோட கட்டுப்பாட்டில் தான் வடகிழக்கு திசை இருக்குது. இவங்கெல்லாம் அஷ்டதிக் பாலகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. 8 திசைகளுக்கும் 8 திசை அதிபதிகள் இருப்பாங்க. அந்த அஷ்டதிக் பாலகர்களில் ஃபஸ்ட்டு வந்து வடக்குக்கு குபேரர் அதிபதி, வடகிழக்குக்கு ஈசானன் அப்படின்றவர் அதிபதி. நம்ம வாஸ்துலலாம் சொல்லுவாங்க ஈசான மூலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஈசானனுக்கு வந்து நம்மளோட சிவபெருமான் மாதிரியே ஒரு நெற்றிக்கண் இருக்குமா. அதனால் வந்து ஒருவேளை சிவன் மாதிரியே இவரோட நெற்றிக்கண்ணுக்கும் எரிக்கிற சக்தி இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இவர்கிட்ட நம்ம சண்டை போட வேண்டாம் அப்படின்னு 3 அரக்கர்களும் முடிவு பண்ணிடுறாங்க. அதனால் வடகிழக்கு மூலையை எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல் அவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்த திசையான கிழக்கு திசைக்கு போகிறாங்க. கிழக்கு திசை யாரோட கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தேவர்களோட கட்டுப்பாட்டில் இருக்குது. ஏன்னா அந்த கிழக்கு திசையில் தான் இந்திரலோகமே இருக்குது. அந்த இந்திரலோகத்தை கண்ட்ரோல் பண்ணணும், அதை வந்து கைப்பற்றணும் அப்படின்னு வந்து இந்த 3 அரக்கர்களும் போகிறாங்க. இந்திரலோகத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் தேவர்களெல்லாம் தெரிச்சு ஓடுறாங்க. முக்கியமாக தேவேந்திரன், இந்திரலோகத்தோட தலைவனான இந்திரன் வந்து போய் மேகக்கூட்டங்களோட நடுவில் தலைமறைவாயிடுறாரு. அப்படி தலைமறைவானதுனால தேவலோகத்தோட தலைநகரான அமராவதி பட்டணத்தையே மொத்தமாக வந்து இந்த அசுரர்களெல்லாம் சூறையாடி அவங்களுக்கு வேணுன்றதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. பத்தாததுக்கு தேவலோகத்தில் இருக்க அந்த பெண்கள் எல்லாத்தையுமே வந்து இவங்க கூட பிடிச்சிட்டு போயிடுறாங்க. ஸோ தேவலோகம் சூறையாடினதுக்கப்புறம் அடுத்தது அக்னியோட கோட்டைக்குள்ளே போகிறாங்க. அக்னி வந்து சாதாரணமானவர் இல்லை. அவர் வந்து அவரால் முடிஞ்ச வரைக்கும் போராடணும், இவங்கள மாதிரி பயந்து ஓடி ஒளியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன்னா அவர் தன்னை ஒரு பலசாலியாக நினைக்கிறாரு. அதனால் வந்து இவர் வந்து அவரோட அக்னி வீச்சை வந்து செலுத்தி இந்த அசுரர்களோட போராடுறாரு. ஆனால் வந்து சிவன்கிட்டயே வரம் வாங்கிட்டு வந்திருக்காங்களே இவங்க 3 பேரும். அதனால் இவரையே அழிக்கிற அளவுக்கு அக்னியை வந்து அவங்களால உருவாக்க முடியுது. அதுக்காக என்ன பண்ண முடியும்? அதனால் அக்னி வந்து ஓகே, நம்ம போராடின வரைக்கும் போதும், இதுக்கு மேலே போனால் நம்மளையே எரிச்சு கொன்னுடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்னி வந்து பின்வாங்குறாரு. ஆனால் வந்து சூரபத்மனுக்கு இவர் வந்து தன்னை எதிர்த்து சண்டை போட்ட விதம் பிடிச்சதுனால நீ வந்து இங்கேயே இருந்துக்கோ, இங்கேயே இருந்து எனக்கு அடிமையாக இருந்து இங்கே ஆட்சி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சூரபத்மன் சொல்கிறாரு. ஆனால் அதுங்குள்ளேயும் அசுரப்படைகள் போய் அவரோட மாளிகையை நாசம் பண்ணி வச்சுட்டாங்க. அடுத்தது அவங்க எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யமனோட லோகத்துக்கு போகிறாங்க. யமன் வந்து தெற்கு திசை இல்லையா, தெற்குக்கு போகிறாங்க. தெற்கில் யமகாதகன் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் அவர் ரொம்ப அதிபுத்திசாலி. இங்கே இருக்கிற எல்லாத்தையும் அவங்க அள்ளிட்டு போனாலும் பரவாயில்ல, நீங்கள் சொன்னாதான் நான் யாரோட உயிரையுமே எடுப்பேன், நீங்கள் சொல்லாமல் இவங்களுக்கு வந்து விதி முடிஞ்சிருச்சு அப்படின்றத நான் வந்து உங்கள்கிட்ட தெரியப்படுத்துகிறேன். அவங்களோட உயிரை எடுக்கலாமா எடுக்க வேண்டாமான்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து அவங்களோட உயிரை எடுக்கிறேன், இல்லைனா அவங்கள விட்டுடுறேன், உங்கள் ஆணைப்படி தான் நான் நடப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் ஆயிடுறாரு.
ஸோ இந்த யமன் வந்து பேசின பேச்சில் தாரகன் வந்து அவனுக்கு பிடிச்சி போச்சு. அதனால் வந்து நாங்கள் சொல்லாமல் எந்த படைகளும் உள்ளே போகக்கூடாது அப்படின்னு கட்டளை போட்டுடுறான். அதனால் இவங்களோட யமலோகமும் தப்பிச்சிடுச்சு. அடுத்தது நிருத்தி, வாயு, வருணலோகத்துக்கும் போய் அவங்க எல்லாத்தையும் கைப்பற்றிட்டு அசுரப்படையினர் வந்து வெற்றி கொடி நாட்டுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம அடுத்தது எங்கே போக போகிறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது வைகுண்டம் திருமாலோட இடத்துக்கு நம்ம போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் கிளம்பி போகிறாங்க. அசுரப்படையே வந்து வைகுண்டத்தை நோக்கி வர்றதை பார்த்து ஸ்ரீதேவியும் மகாலட்சுமியும் பயந்து போயிடுறாங்க. பயந்து போயிட்டு விஷ்ணு பகவானை, நீங்கள் என்ன இந்த நேரத்தில் கூட இப்படி தூங்கிட்டு இருக்கீங்க சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மகாவிஷ்ணுவை வந்து உசுப்புறாங்க. பார்த்தோன்னா அதுக்கப்புறம் வந்து எனக்கு எல்லாம் தெரியும், நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனாலும் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க சிவன்கிட்ட வரம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, சிவனால் அன்றி வேறு யாராலையும் அவங்களுக்கு அழிவு கிடையாது, அதனால் என்னால் இவங்களை அழிக்க முடியாது, மேபி தடுத்து நிறுத்துறதுக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. விஷ்ணு வந்து அவங்க அசுரப்படைகளை நோக்கி போகிறாரு. அவர் கையில் இருக்கிற எல்லா ஆயுதத்தையும் வந்து எடுத்துகிட்டு போகிறாரு. எடுத்துகிட்டு போகும்போது 12 வருஷம் நாராயணர் கூட வந்து இந்த அரக்கர்கள் வந்து சண்டை போடுறாங்க. இவங்களும் ஜெயிக்க முடியல, அவராலையும் ஜெயிக்க முடியல, 2 பேருமே ஈக்குவலாக போயிட்டுருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவனால் மட்டும்தான் இவங்கள அழிக்க முடியும் அப்படின்னு இவங்க வரம் வாங்கியிருக்காங்க. அதனால் விஷ்ணுவால் இவங்களை அழிக்க முடியல, எந்த ஆயுதத்தை பிரயோகப்படுத்தியும் இவங்களை அழிக்க முடியல. ஆனால் வந்து விஷ்ணுவுக்கு இருக்கிற பெரிய பவர் இருக்குல்லையா, விஷ்ணு ஒரு பவர்ஃபுல் பர்சன் இல்லையா, அதனால் விஷ்ணுவையும் இவங்களால் இவங்களோட வரத்தினாலையும் அழிக்க முடியல. அதனால் பெரிய சண்டை 12 வருஷங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போது வந்து நாராயணருக்கு வந்து அந்த அந்த கூட்டத்தில் இருந்த தாரகாசுரனுக்கு வந்து சக்கராயுதத்தை பரிசளிக்கணும் அப்படின்ற ஆசை வருது. அதுக்காக தான் அவர் இந்த திருவிளையாடல் பண்ணி இந்த 12 வருஷம் சண்டை போடுற மாதிரி கணக்கு காட்டி அவங்க கூட சண்டை போட்டிருப்பாரு. நான் வந்து இந்த சண்டையை உங்ககிட்ட எதுக்காக போட்டேன் அப்படின்னா, உனக்கு சக்கராயுதத்தை பரிசாக கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு தாரகாசுரனுக்கு அவர் வந்து சக்கராயுதத்தை பரிசாக கொடுக்குறாரு. அந்த சக்கராயுதம் வந்து தாரகாசுரனோட மார்பில் போய் பதக்கம் மாதிரி பதிஞ்சு போயிடுது. அவங்களுக்கு எல்லாத்தையும் பரிசு கொடுத்துட்டு நீ வேணும்னா இந்த வைகுண்டத்தையும் நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட இஷ்டம் போல் நீங்கள் ஆட்சி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இவங்க 3 பேரும் வந்து வேண்டாம், நீங்களே இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து சூரபத்மன், தாரகன், சிங்கமுகன் 3 பேரும் எங்கே போகிறாங்க அப்படின்னா நந்திகேஸ்வரரோட அனுமதி பெற்றுட்டு சிவபெருமானை பார்க்க போகிறாங்க. அப்போது நாங்கள் எல்லா அண்டங்களையும் உங்களால் நீங்கள் கொடுத்த வரத்தினால நாங்கள் வந்து வென்றுட்டோம் அப்படின்னு சந்தோஷமாக அவங்களோட சந்தோஷத்தை சிவபெருமான்கிட்ட தெரியப்படுத்துறதுக்காக போகிறாங்க.
அப்போது சிவபெருமான் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இது எல்லாத்தையும் ஆட்சி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இந்த 1008 அண்டத்துக்கும் நடுவில் ஒரு கோட்டை கட்டி நீங்கள் அங்கே வந்து இருந்து ஆட்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்து சிவன் வந்து கொடுக்குறாரு. இந்த இடத்துல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் சிவன் வந்து அசுரர்களுக்கு இவ்வளோ ஃபேவராக இருக்காங்க அப்படின்றது நமக்கு தோணுது இல்லையா? சிவன் வந்து வைகுண்டத்தை பிடிக்க போயிட்டாங்க, அதுக்கப்புறம் தேவர்கள் எல்லாத்தையும் துரத்தி விட்டு அவங்களையும் கொடுமைப்படுத்துகிறாங்க. ஆனாலும் சிவன் வந்து இவங்க கிட்ட இவ்வளோ கருணையோடு நடந்துக்கிறாரு இந்த அசுரர்கள்கிட்ட, என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. என்ன அப்படின்னா, சக்தி அப்படின்ற ரூபம் எடுத்திருப்பாங்க இல்லையா பார்வதி, தட்சனோட மகள் தாட்சாயினியாக வந்து உருவெடுத்திருந்தப்போ சிவன் பார்வதி சிவன் சக்தி கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் தக்ஷன் ஒரு யாகம் நடத்துவார். அந்த யாகத்துக்கு ஊர் உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டுருப்பார், சிவனை மட்டும் கூப்பிட்டுருக்க மாட்டார், அவமதிச்சிருப்பார். அதனால் சக்தி வந்து நியாயம் கேட்க வருவாங்க. ஆனால் வந்து உன்னோட புருஷனை நான் கூப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவரோட கணவர் அவமானப்படுத்தினதுனால சக்தி வந்து தீக்கிரையாகி தன்னை தானே அழிச்சிருப்பாங்க. சக்தி போன அந்த சோகத்தில் தான் வந்து சிவன் வந்து இந்த தட்சனை வந்து சாம்பலாக்கியிருப்பார். அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் சொன்னதுனால மறுபிறவி வந்து அவருக்கு கொடுத்துருப்பாரு. இப்போது இந்த தக்ஷனோட இந்த யாகத்துக்கு சிவபெருமான் அழைக்கப்படலை அப்படின்னு தெரிஞ்சும் விஷ்ணு, பிரம்மா, மற்ற தேவர்கள் அத்தனை பேருமே வந்து போய் கலந்துட்டுருப்பாங்க. அந்த தவறு, அந்த குற்றத்தின் காரணமாக தான் இப்போது இவங்க எல்லாம் இந்த தண்டனை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு மகாவிஷ்ணு நமக்கு சொல்கிறாரு. சரியா? அதனால தான் வந்து சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் இவங்க 3 பேரும் இவ்வளோ கொடுமை பண்ணியும் சிவன் வந்து பொறுமையாக இருக்கிறாரு. ஏன்னா இவங்களுக்கான தண்டனை இது அப்படின்னு வந்து முன்னாடியே விதிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் வந்து அவங்க இப்படி பண்ணுறத சிவன் வந்து அமைதியாக பார்த்துட்ருக்காரு. இப்படி ஒரே ஒரு நிமிஷம் செஞ்ச தவறுக்காக இப்போ நம்ம 108 வருஷம் 108 யுகங்கள் வந்து கஷ்டப்பட போகிறோமே. ஏன்னா 108 யுகங்களுக்கு இவங்களுக்கு அழிவே இல்லை அப்படின்றது தான் சிவன் கொடுத்த வரம். அதனால் அந்த 108 யுகங்களும் இவங்கெல்லாம் வந்து தேவர்கள், மற்ற பிரம்மா, விஷ்ணு இவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் ஆகணும் அப்படின்றது விதிக்கப்பட்ட விதி. இப்படி வந்து அடிமையாக பிடிச்ச தேவர்களெல்லாம் கொடுமையாக வச்சிட்ருக்கிறாரு நம்மளோட சூரபத்மன். அவங்கள வந்து தேவர்கள் தலைவரான இந்திரனை வந்து அந்த அசுரன் வெற்றிலை பாக்கு போட்டு துப்புற அந்த அந்த பாத்திரத்தை பிடிக்கிற மாதிரி பண்ணி வச்சிட்டாரு. வாயு பகவான் வந்து அசுரர்களுக்கு சாமரம் வீசிட்டு இருந்தான். குபேரனோட கையில் இருக்க வேண்டிய பணப்பைக்கு பதிலாக அவர்கிட்ட பாக்கு அவங்களுக்கு வெற்றிலை பாக்கு போட்டு அந்த ரெடி பண்ணி கொடுக்குற அந்த பையை கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி வந்து இந்த மாதிரி தேவர்களை ஒரு ஒரு விஷயத்தில் கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. இப்போது மகேந்திரபுரி அப்படின்ற நகரத்தை வந்து நிர்மாணித்த அந்த விஸ்வகர்மா இருக்கார் இல்லையா, அவரோட மகள் பேர் வந்து பத்ம கோமலை. அவள் ரொம்ப பேரழகியாக இருக்கா. அவளை பார்த்தோன்னே பத்மாசுரனுக்கு வந்து அவளை திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசை வந்துடுது. அதனால் சந்திரனோட உதவியோட போய் அந்த பொண்ணை மயக்கி, பத்ம கோமலையை மயக்கி அவளோட வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அசுரனாக இருந்தாலும் அவள் வந்து அந்த பதிவிரதை, அந்த பக்தி பதிபக்தினால வந்து அவனை மனசார புருஷனாக ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு 4 பசங்க பிறக்கிறாங்க. அவங்க பேர் என்னென்னு பார்த்தோன்னா பானுகோபன், அக்னிமுகன், இரண்யன், வஜ்ரபாகு அப்படின்ற 4 பசங்க. யாரோட பசங்க? பத்மாசுரன், அதாவது சூரபத்மனோட பசங்க. அதுக்கப்புறம் பட்டத்தரசியாக இவங்க இருந்தாலும், பத்மகோமலை இருந்தாலும், ஆனால் அவர் வந்து அந்த காலத்தில் நிறைய மனைவிகள் வச்சுருக்கிறது வழக்கம் இல்லையா? அதே மாதிரி இவரும் வந்து பார்க்குற பொண்ணுங்கள்ட்டெல்லாம் வந்து அவரோட இதை காட்டுறாரு. அதோடு சேர்த்து மற்ற கன்னிகைகளோடு சேர்ந்ததுனால அவருக்கு மொத்தம் 3000 மகன்கள் வந்து இருக்காங்க. சரியா? இதுக்கப்புறம் சூரபத்மனோட தம்பி சிங்கமுகன் இருக்கார் இல்லையா? சிங்கமுகன் என்ன பண்ணுறாரு, அசுரபுரி அப்படின்ற ஒரு நகரை வந்து அவருக்காக நிர்மாணிச்சுக்கிறாரு. அப்படி நிர்மாணிக்கிற அந்த நகரத்தில் அவர் வந்து பட்டத்தரசியாக யாரை வந்து எடுத்துக்கணும்னு நினைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, யமனோட மகளான விபூதிகை அப்படின்ற அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு அவங்கள வந்து பட்டத்தரசியாக சிங்கமுகன் ஏற்றுக்கிறாரு. ஸோ ஃபஸ்ட்டு மகேந்திரபுரி வந்து விஸ்வகர்மா கட்டி கொடுத்த நகரம் யாருக்கு? சூரபத்மனுக்கு. அந்த சூரபத்மன் வந்து அந்த விஸ்வகர்மாவோட பொண்ணான பத்மகோமலையை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அவங்களுக்கு 4 பசங்க, பானுகோபன், அக்னிமுகன், இரண்யன், வஜ்ரபாகு. அது இல்லாமல் மற்ற பொண்ணுங்களோட தொடர்பு வச்சுக்கிட்டதுனால அவருக்கு மட்டும் 3000 மகன்கள் வந்து பிறந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சூரபத்மனோட தம்பி சிங்கமுகன் வந்து ஆசுரபுரி அப்படின்ற நகரை வந்து நிர்மாணிக்கிறாரு. அப்படி நிர்மாணிச்சதுக்கப்புறம் யமனோட பொண்ணான விபூதிகையை வந்து திருமணம் செஞ்சு அவர் வந்து 100 பிள்ளைகளை வந்து பெற்றெடுத்துக்கிறார். அதுவும் இல்லாமல் மற்ற பெண்களையும் மணந்து நிறைய பெண்களோட சேர்ந்து 100 பிள்ளைகளை வந்து பெற்றெடுக்கிறாரு. அதுக்கப்புறம் தாரகன் வந்து மாயாபுரி அப்படின்ற ஒரு நகரை வந்து அமைச்சிட்டு அங்கே வந்து இருந்து ஆட்சி பண்ணுறாரு. அவர் வந்து நிருத்தி அப்படின்றவரோட மகளான சௌரிகை அப்படின்ற பொண்ணை வந்து திருமணம் செஞ்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பெண்களோட சேர்ந்து அவருக்கு வந்து நிறைய மகன்கள் வந்து பிறக்கிறாங்க. சௌரிகைக்கு அசுரேந்திரன் அப்படின்ற ஒரு மகன் வந்து பிறக்கிறான். ஓகேவா? ஸோ இப்போ முக்கியமான 3 அசுரர்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து சூரபத்மனுக்கு 4 பசங்க, சிங்கமுகனுக்கு 100 பசங்க, அதுக்கப்புறம் வந்து தாரகாசுரனுக்கு ஒரு பையன், அதாவது இந்த நிருத்தியோட பொண்ணான சௌரிகையோட சேர்ந்து ஒரு பையன் அசுரேந்திரன். அதுக்கப்புறம் அவங்களோட தங்கச்சி வந்து இருக்காங்க. தங்கச்சி யாருன்னு பார்த்தீங்கன்னா அஜாமுகி அப்படின்றது அவங்களோட பேர். அவங்க வந்து ஆடு முகம் கொண்டவங்க. ஓகேவா? அந்த ஆடு முகம் கொண்டவங்க. அவங்க வந்து அழகுள்ளவனோ அழகில்லாதவனோ யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அவங்க அந்த மேலே பிடிச்சி போச்சுன்னா, அதாவது ஆண்மகனை பிடிச்சிருச்சு அப்படின்னா வந்து அவங்க கூட இருந்தே ஆகணும்னு வற்புறுத்தி அவங்க கூடலாம் இருக்கிறா. இதே மாதிரி வந்து நிறைய நிறைய பேர் கூட அவளோட மோகத்தை வந்து தீர்த்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து கோபக்கார முனிவரான துர்வாசரை போய் சந்திக்கிறா. வந்து துர்வாசரோட அழகுல மெய் மறந்து நீ என் கூட வந்து என்னோட இச்சையை தீர்க்கிறதுக்கு நீ என் கூட இருந்தே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஆனால் அந்த முனிவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. ஆனால் நான் ஒன்றும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து அவர் கூட கூடியே ஆகணும்னு இது டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கா. அதனால் வந்து சரின்ட்டு அவர் வந்து ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் துர்வாசரும் இவரும் சேர்ந்ததுனால இந்த இந்த அஜாமுகிக்கு 2 பசங்க பிறக்கிறாங்க. ஒன்று வந்து இல்வலன் அப்படின்ற பையன், ரெண்டாவது வந்து வாதாப்பி அப்படின்ற பையன். இல்வலன், வாதாப்பி இவங்க 2 பேர் வந்து அஜாமுகிக்கு இந்த துர்வாசரோட கூடினதுனால பிறந்த பசங்க. இப்போது இந்த துர்வாசர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாபம் கொடுத்துட்றாரு. நீங்கள் வந்து மற்றவங்கள துன்புறுத்துறதுனாலேயே வந்து அழிஞ்சு போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்றாரு. வேறு வழி இல்லாமல் தான் வந்து இந்த அஜாமுகி கூட ஒன்றா இருந்து 2 பசங்களையும் வந்து உருவாக்கினார். ஆனாலும் வந்து அவருக்கு வந்து அசுரர்கள் கூட ஒன்றா இருக்கிறது பிடிக்கல. நீங்கள் மற்றவங்கள துன்புறுத்துறதுனாலேயே நீங்கள் அழிவீங்க அப்படின்ற சாபம் கொடுத்துட்டு போகிறாரு. இப்போது இந்த இல்வலன் இருக்கான் இல்லையா, இந்த இல்வலன் வந்து பிரம்மாவை நோக்கி தவம் பண்ணுறான். தவம் பண்ணி என்ன வரம் கேட்குறான்னா, அந்த தவத்தில் வந்து பிரம்மா மகிழணும் அப்படின்றதுக்காக அவனோட தம்பி வாதாப்பியையே வெட்டி அந்த அக்னி குண்டத்தில் போட்டு அவன் வந்து பிரம்மாவுக்கு படைக்கிறான். அவனோட தவத்தை பார்த்து மகிழ்ந்த பிரம்மர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நான் எத்தனை வந்து வரம் கொடுக்க வராரு. அப்போ வந்து அவன் என்ன வரம் கேட்குறான்னு பார்த்தீங்கன்னா, நான் எத்தனை முறை என்னோட தம்பியை கொன்னாலும் நான் கூப்பிடும்போது நான் நினைக்கும் போது அவன் என் முன்னாடி வந்து நிற்கணும் அப்படின்ற தவத்தை வந்து கேட்குறான். பிரம்மாவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தவத்தை கொடுத்துடுறாரு. இப்போ இவன் என்ன பண்ணுறான்னா, பூலோகத்தில் இருக்கிற ரிஷி முனிகளெல்லாம் வந்து சாகடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அதனால் என்ன பண்ணுறான்னா, இந்த ரிஷி முனிகளெல்லாம் கூப்பிட்டு ஒரு விருந்து வைக்கிறான். அந்த விருந்தில் இருக்கிற சாப்பாடாக தன்னோட தம்பி வாதாபியை வந்து மாறி எல்லா ரிஷிகளுக்கும் அவன் பரிமாறுறான். ரிஷிகள் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வாதாபியை வந்து நீ அவங்களோட வயிற்று கிழிச்சிட்டு வெளியே வந்து அவங்கள கொன்னுடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். ஸோ அந்த இல்வலன் சொன்ன மாதிரியே வந்து வாதாபி அவங்களோட வயிற்று கிழிச்சு வெளியே வந்து இந்த மாதிரி ரொம்ப கொடூரமாக வந்து இந்த ரிஷிகளை, அந்தணர்கள் இந்த மாதிரியான மக்களெல்லாம் வந்து சாவடிச்சிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஒரு சமயத்தில் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரபத்மன் வந்து இந்திரனோட மனைவியான இந்திராணியை விரும்ப ஆரம்பிச்சிடுறான். அதனால் வந்து இவங்க எவ்வளோ ஓடி ஒளிஞ்சாலும் அவன் வந்து வேணும்னே வந்து வந்துட்டே இருக்கான். அதுக்கப்புறம் நம்மளோட சபரிமலை சாஸ்தா இருக்கார் இல்லையா, அவரோட அருளால் தான் வந்து இந்திராணியை வந்து காப்பாற்றுறாங்க. காப்பாற்றிட்டு இந்த இவரும் வந்து சிவனோட பையன்தான், ஐயப்பனும் வந்து சிவனோட பையன்தான். அதனால் வந்து அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து இந்த இந்திராணியை காப்பாற்றி அவங்கள வந்து பத்திரமா சேஃப் பண்ணி வச்சுக்கிறாரு. சூரன் வந்து அவரோட தங்கையான அஜாமுகியோட கையை வெட்டினதுக்கு வந்து பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறான். எதுக்காக கையை வெட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்திராணியை வந்து இவங்களோட அஜாமுகியோட பாதுகாப்பில் தான் வச்சுருப்பாங்க. அந்த அஜாமுகியோட கையை வெட்டிட்டு தான் இந்த சாஸ்தா வந்து நம்மளோட இந்திராணியை வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருப்பார். அதனால் வந்து தன்னோட தங்கையோட கையவே வெட்டிட்டாங்க அப்படின்றது அதில் ரொம்ப கோவப்பட்டுருவார் சூரபத்மன். அப்படி கோவப்பட்டதுனால என்ன ஆகுதுன்னா, பார்க்குற தேவர்கள் எல்லாத்தையும் வந்து அவன் கொலை பண்ண ஆரம்பிச்சிடுறான். பாரபட்சமே பார்க்காம எல்லாத்தையும் கொன்று குவிச்சிட்ருக்கான். ஆனால் என்னென்னா, தேவர்கள் வந்து அமிர்தம் குடித்ததுனால அவங்க உயிர் போகலை, திரும்ப வந்து உயிர் பழச்சி வந்துடுறாங்க. அதனால் வந்து சூரபத்மன் அவனால் முடிஞ்ச வரைக்கும் அவங்க எல்லாரையுமே கொடுமைப்படுத்திட்டு இருக்கான். இவனோட கொடுமை தாங்க முடியாமல் எல்லாரும் வந்து மகாவிஷ்ணு தலைமையில் போய் ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க. எப்படி நம்ம வந்து இவனை இது பண்ணுறது, சிவனால் தான் இவங்க உருவானாங்க, சிவனால் மட்டும்தான் இவங்களை அழிக்க முடியும், அதனால் வந்து சிவன்கிட்ட போய் நாம் வந்து முறையிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது தடவையாக சிவன் பார்க்குறதுக்காக கைலாயம் போகிறாங்க. நந்தி தேவரோட அனுமதி வாங்கிட்டு சிவபெருமானை போய் பார்க்குறாங்க. போய் சிவன்கிட்ட வந்து இந்த தேவர்களெல்லாம் புலம்புறாங்க, எங்களோட பொன் பொருளெல்லாம் கொள்ளடிச்சிட்டு போயிட்டாங்க, எங்களோட மாளிகை எல்லாத்தையும் தரமட்டமாக்கி நாசம் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து எங்களோட தேவ மகளிரையும் வந்து அவங்க கவர்ந்துட்டு போயிட்டாங்க, இப்போது கடைசியாக வந்து என்னோட மனைவியான இந்திராணியையும் அவன் வந்து கவர்றதுக்கு முயற்சி பண்ணி கடத்திட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தேவராஜனான இந்திரன் வந்து சிவன்கிட்ட முறையிடுறாரு. இந்த கேட்ட சிவன் வந்து வெகுண்டு எழுந்துடுறாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்றான் மனைவியை கவர்றது அப்படின்றது ரொம்ப தப்பான விஷயம், அந்த விஷயத்த செஞ்ச யாருக்குமே தண்டனை கிடைச்சே ஆகணும் அப்படின்ற காரணத்தினால தான் சிவபெருமான் வந்து அவனை தண்டிக்கிறதுக்காக, அதாவது அந்த அசுரர்களை தண்டிக்கிறதுக்காக முருகனை உருவாக்கணும் அப்படின்ற முடிவுக்கு வராரு. இப்போது முருகனை உருவாக்கிறதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சிவன் என்ன சொல்கிறாரு, மாற்றான் மனைவியான இந்திராணியை வந்து அவன் தன்வசப்படுத்தணும்னு சூரபத்மன் எப்போ முடிவு பண்ணானோ அதுதான் அவனோட அழிவுக்கான வித்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து முருகனை உருவாக்க ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் இந்த கதையோட கண்டினியூஷன் என்ன அப்படின்றத நம்ம நாளைக்கு பார்ப்போம் எபிசோட் 3ல். இப்போது இதுக்கு அடுத்தது என்ன வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனோட பிறப்பு, அந்த பிறப்புக்கான காரணம், அதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சு அப்படின்றது, அப்புறம் முருகனோட படைகள் எப்படி வந்து சேர்ந்துச்சு அப்படின்ற எல்லா கதையுமே வந்து நம்ம நாளைக்கு பார்ப்போம். முருகன் எப்படி வந்து தேவர்களை வெறுப்பேற்றினாரு அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் முருகன் எப்படி வந்து போய் சூரபத்மன் கிட்ட சண்டைக்கு நின்னார், எப்படி வந்து அவர் வந்து தேவர்களோட சேனாபதியாக மாறினார் அப்படின்ற கதையெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நாளைக்கு எபிசோட் 3ல் இது எல்லாத்தையுமே நம்ம கேட்கலாம். கண்டிப்பாக என் கூட இணைஞ்சிருங்க இந்த கதை கேட்குறதுக்கு. உங்களுக்கு என்னோடய வாய்ஸ் ஓவர் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தொடர்ந்து கதைகளை நீங்கள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு உங்களோட கமெண்ட்ஸில் அதை தெரியப்படுத்துங்க. Thank you friends, thank you so much for வாட்சிங். பாய்.